இவ ஃபோன் பண்ணாலே எடுக்க மாட்டேங்கிறாளே, இவன் என்ன ரெடி ஆகிட்டாளா இல்லையான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அவங்க அம்மாவும் கண்மணி சேர்ந்து மாடியில் பார்த்தீங்கன்னா துணி காய போட்டுட்டாங்க. நான் மொபைலை எடுத்துகிட்டே போகல. அதை பார்த்துட்டு என்ன அது அம்மாவும் எடுக்க மாட்டேங்கிறாங்களே, என்னாச்சு இவங்க அப்படி என்ன தான் கிச்சனில் வேலை பார்த்துட்டே இருப்பாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு லேண்ட்லைனுக்கு பார்த்தீங்கன்னா பண்ணுறாங்க. பண்ணி பார்த்தீங்கன்னா இருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா பாட்டி சுவேதா மயூரிலாம் உட்காந்துருக்காங்க. என்னது ஃபோன் வந்து சரி போய் எடு அப்படின்னு சொன்னோன்னையும் சுவேதா போயிட்டு அட்டன் பண்ணுறாங்க. யார் நான் இது மாதிரி அன்பு பேசுகிறேன் நீங்கிறாங்க. ஓ அன்பு சொல்லு அன்பு, என்ன விஷயம், ஏதாச்சும் முக்கியமான விஷயமாங்க? இல்லை இல்லை இது மாதிரி கண்மணி இன்னைக்கு எனக்கு கூட டின்னர் வரேன்னு சொன்னால அது கொஞ்சம் ஷாப்பிங்லாம் போகணும், அவங்க வந்தோடனே சொல்லிவிடுங்கிறாங்க. ஓ அப்படியா அன்பு, சரி வைங்க சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி கரெக்டாக பார்த்தீங்கன்னா கண்மணியும் அவங்க அத்தையும் வராங்க. வந்தோடனே பார்த்தீங்கன்னா இதுவே அன்பு தான் ஃபோன் பண்ணியிருந்தான், கண்மணி ஒன்று ரெடி ஆகிருக்கு ஆகிட்டு இருக்க சொன்னால் வண்டி வருதான் அப்படியா, ஓ அப்படியா நான் போய் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி பார்த்தீங்கன்னா போகிறாங்க. இதெல்லாம் பாட்டி பார்த்துட்டு பாட்டி கடுப்பாக இருக்குச்சே, இந்த விஷயத்தை அவள்கிட்ட சொல்லிட்டாலே அப்படின்னு சொல்லிட்டு உடனே பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் ஒன்று பண்ணி இவ்வளோ இங்கேருந்து போக விடாமல் இருக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு சுவேதா இங்கேருந்து வந்து உட்கார வராங்க. அப்போ பார்த்தீங்கன்னா சேரை உதச்சி கீழே தள்ளி விட்றாங்க. தள்ளி விட்டதில் சுவேதா கீழே வந்து ஐயோ அம்மா அப்படின்னு சொல்லி கத்துறாங்க. என்னாச்சு ஏன் இப்படி பண்ணீங்கிறாங்க. எல்லாம் ஒரு திட்டத்துக்கு தான் அப்படிங்கிறாங்க. அப்பா லைட்டாக காலை வலிக்குதுங்கிறாங்க. ஏந்திரிக்க போகிறேன், ஏ எந்திரிக்காதடி, இதெல்லாம் நம்ம திட்டம் தான், இது மாதிரி அந்த கண்மணி வந்து இது மாதிரி உன்னை ஹெல்ப் பண்ணுற அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டோம், இங்கேருந்து போகக்கூடாது அப்படிலாம் சொல்லிட்டா. ஓ அப்படி சொல்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஐயோ அம்மான்னு கத்துங்கிறாங்க கத்துறாங்க. அங்கேருந்து வந்து கண்மணி பார்த்துட்டு ஐயோ என்னாச்சு உங்களுக்கு, என்னாச்சு என்ன அப்படிங்கிறாங்க. இது மாதிரி கீழே வந்துட்டேங்கிறாங்க, காலில் நல்லா அடிபட்டிருக்கு, என்ன பண்ண வைக்கலங்கிறாங்க. ஏதாச்சும் ஒத்தர கித்தரம் போட்டுவிடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த பாட்டி சொல்கிறாங்க. நான் போட்டுடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம கண்மணி பார்த்தீங்கன்னா ஆயில்மெண்ட்லாம் போட்டுவிட்றாங்க. அப்போ அவங்க அத்தை வந்து நீ போ கண்மணி, நான் பார்த்துக்கிறேன், நான் எதாக இருந்தாலும் பார்த்துக்கிறேங்கிறேன். ஏய் அவளுக்கு தான் அடிபட்டுருக்குங்கிறா, எங்கே நீ கண்மணி அனுப்புகிறேங்கிறா. இல்லை அவள் இங்கே இது மாதிரி அன்பு கூட சேர்ந்து ஏதோ ஷாப்பிங் பண்ணணும்னு சொல்லிட்டாங்கிறாங்க. இல்லை இல்லை இவங்களுக்கு இந்த மாதிரி இருக்கிறப்ப இல்லை ஷாப்பிங்லாம் வேணாம், இன்னொரு நாளுக்குள்ளே பார்த்துக்கிறேன் அப்படிலாம் பார்த்தீங்கன்னா கண்மணியும் லூசு மாதிரி சொல்லிட்டுறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம அன்பு என்னாச்சு கண்மணி, கண்மணி இன்னும் வரலையே அப்படின்னு சொல்லிட்டு கடுப்பில் பார்த்தீங்கன்னா அவங்களே கிளம்பி பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரெஸ் கடைக்கு தான் போகிறாங்க. அங்கே உள்ள லேடிஸும் பார்த்தீங்கன்னா நிறையா ட்ரெஸ்லாம் ஷேரிலாம் இருக்குது அப்படி இப்படிங்கிறாங்க. நம்ம அன்புக்கு பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறதுன்னு தெரில, ஏ எப்படி இருக்கும் கண்மணிக்கு இதெல்லாம் மேட்ச் ஆகுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கருப்பு கலர் ட்ரெஸ் இருக்குது, அதை எடுத்து பார்த்தீங்கன்னா பார்க்குறாங்க. பார்த்துட்டு இது நல்லா இருக்கிற மாதிரி இருக்குது, இதை எடுத்து கொடுங்க அப்படிங்க. இதுதான் சாருங்கிறாங்க. இதே போதும், வேறு ஏதாச்சும் பார்க்குறீங்களாங்க? இல்லை இல்லை வேணாம் இது போதும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கருப்பு கலர் சாரியை பார்த்தீங்கன்னா பேக்கிங் பண்ணுறாங்க. அதுக்கு அடுத்தபடி பார்த்தீங்கன்னா நம்ம கண்மணிக்கு ஒரு ஹீல்ஸ் செப்பல் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு செருப்பு கடைக்கு தான் போகிறாங்க. அங்கேயும் போயிட்டு கண்மணி ஹை ஹைட்டுக்கு எந்த சைஸ் என்ன ஏதுன்னு கூட தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணோட காலை பார்த்து உங்கள் கால் சைஸுக்கு எடுத்து கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒயிட் கலர் ஹீல்ஸ் தான் பார்த்தீங்கன்னா வாங்குறாங்க. இது நல்லாயிருக்கும் சார், இதை போட்டிங்கன்னா இது இப்போ வந்த மாடல் தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கண்மணிக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஹீல்ஸ் தான் பார்த்தீங்கன்னா வாங்குறாங்க. அதை வாங்கிட்டு பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வந்துட்டாங்க. வீட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம மயூரி ஸ்வேதா சேர்ந்து பார்த்தீங்கன்னா கால் வலிக்குது அது இதுன்னு திட்டம் போட்டுட்றாங்க. அப்போ கரெக்டாக பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திக் வந்துடுறாங்க. என்னாச்சு நீ இடுப்பு வலியா, அதுக்கு எனக்கு ஒரு மருந்து இருக்குது, இந்த வர இருங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சண்முகம் ப கார்த்திக் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய உலக்க மாதிரி எடுத்துகிட்டு வராங்க. அதை பார்த்தோனையும் நம்ம ஸ்வேதா ஐயோ போச்சே வசமாக மாட்டிட்டோமே, இந்த பாட்டி நம்மளை வசமாக கோத்து விட்டுடுச்சே, இந்த கார்த்தி நமக்கு இல்லாத போல அதெல்லாம் பண்ண போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு பயத்தில் பார்த்தீங்கன்னா இருக்காங்க. அப்போ நம்ம கார்த்தியும் பார்த்தீங்கன்னா அந்த கடப்பை அந்த உலக்கை எடுத்துகிட்டு வந்து பார்த்தீங்கன்னா முதுகில் குத்து குத்துன்னு குத்துறாங்க. வலி தாங்க வைக்காம ஐயோ அம்மா அப்படின்னு சொல்லி கத்திட்டுறாங்க. அண்ணி வலிக்குதா அப்படிங்கிறாங்க. இப்போ இப்போ இல்லை இல்லை இப்போ வலி போயிடுச்சுன்னு விட்டுரு அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் விட வைக்காதுக்கு இன்னும் ஒரு மெத்தட் இருக்குது, அதையும் நான் ட்ரை பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு படுக்க போட்டு பார்த்தீங்கன்னா அந்த உலக்கையை வச்சு நல்லா பார்த்தீங்கன்னா இழுத்து விட்றாங்க. நம்ம கார்த்தியும் நல்லா பார்த்தீங்கன்னா வச்சு செய் செய்ன்னு இதான் நமக்கு கிடைச்ச சந்தோ சந்தர்ப்பம், இந்த சுயத்தை விடக்கூடாது, எப்போ பார்த்தாலும் கண்மணி அது இது வேலை வாங்கிட்டுறா அப்படின்னு சொல்லிட்டு போட்டு பார்த்தீங்கன்னா வசமாக வச்சு செய்கிறாங்க. நம்ம சுயத்தான் பார்த்தீங்கன்னா வலி தாங்க முடியாது, ஐயோ அம்மா அப்படின்னு சொல்லி கத்துறாங்க. பாட்டியே கொஞ்சம் பொறுத்துக்கடி, இல்லைன்னா அந்த கண்மணி போயிடுவா அப்படி இப்படின்னு பார்த்தீங்கன்னா சொல்லிட்டாங்க. ஐயோ உனக்கு அந்த பாட்டி தொல்லை தாங்க வைக்கல, என்ன போட்டு மாட்டி விட்டுருச்சு அப்படின்னு சொல்லிட்டா. அப்போ கரெக்டாக பார்த்தீங்கன்னா கார்த்தி வராங்க. நம்ம கார்த்தி வந்து ஏ கண்மணி என்னாச்சு ஏன் வரல அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இது மாதிரி அக்கா இது மாதிரி கீழே வந்துட்டாங்க, நல்லா இடுப்பில் அடிபட்டுருச்சு, அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்கிறாங்க. ஏன் கண்மணி இந்த மாதிரி இருக்கா, சரி ஒரு ட்ரெஸ் வாங்கிட்டு வந்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு ட்ரெஸ்ஸை கொடுக்குறாங்க. அந்த ட்ரெஸ்லாம் பார்த்துட்டு ரொம்பவுமே பார்த்தீங்கன்னா கண்மணி சந்தோஷப்படுறாங்க. ஆனால் இதெல்லாம் பார்த்துட்டு பாட்டிக்கு ரொம்பவுமே அதிர்ச்சியாக இருக்குது. என்ன இவன் இந்த அளவுக்கு லோக்கலாக இறங்கி கடைசியில் இவனே போயிட்டு ட்ரெஸ்ஸு செருப்புலாம் எடுக்க ஆரம்பிச்சிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு அதிர்ச்சியில் இருக்காங்க. இதோட.